ఎంగయ్యా మలయాంటీ బాయ్ వద్దు என்னை காப்பாத்துறதுக்காக நேரத்தை ஒருத்தனை தர்மத்தை சாட்சிய வச்சு நான் கொண்டுட்டேன் எலட்சியம் நிறைவேறிடுச்சு தனி மனசன் ஆயிட்டோமே மனசு தளர்ந்துடாத உன் வெட்டிக்கு இதுதான் முதப்படி சிவா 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 ஏழு மலையான ஏழு மலையானை உங்களுக்கு எப்படி தெரியும் அவன் தான் எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லையும் இருப்பார் ஆமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுது

எல்லாம் அவன் செயல் ஞானம் திருச்சி தம்பளம் தேவாரம் தோர பரமகுரு எல்லாம் உங்க அருள் என்ன சாமி போலீஸ்ல பெரியாருங்க பேர சொல்றது மாதிரியா இருக்கு இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள் இத போலீஸ் அதிகாரிகள் வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும் வாசம் சாமி நான் சின்ன சாமி நீங்க பெரிய சாமி உங்க அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது பண்றீங்க அநியாயம்

ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டிக்கு மேல வட்டி ஏறிக்கிட்டு இருக்கு மகளுக்கு வேற கடனை வச்சிருக்கீங்களா போப்போ போய் வேலையை பார்த்து முதல்ல கடனை கட்டுற வழியை பாரு போ ஏ கண்ணுக்குட்டி அந்த பசு கத்திக்கிட்டே இருக்குல்ல இங்க தானே போயிட்டு இருக்க கண்ணுக்குட்டி கலைச்சா போதும் தடவிக்கிட்டே இருப்பான் இங்க இருந்து யாரும் வராம பாத்துக்கிட்டேன் சரிங்க

பணங்குற பெயர்ல கொள்ளடிச்சு வச்சிருக்கிய எல்லாத்தையோடு ஒண்ணு இல்ல பண்ணையில வேலை செய்யற அத்தனை பேருக்கு கூப்பிடு கூப்பிட குமரேசா யாராவது வாங்கடா என்ன வாங்கல பண்ணையில வேலை செய்யற ஆளுங்க எல்லாரையும் கூப்பிடுற அதுக்கு முதலாளி அன்பளிப்பு கொடுக்குதான் கூப்பிடுறா ஏ முடியாண்டி கருப்பையா மாறி முத்து எல்லாரும் ஓடியாங்க முதலாளி பணம் கொடுக்க போறாரு வந்து வாங்கிட்டு போங்க வாங்கப்பா என்ன முதலாளி திடீர்னு எல்லாம் திடீர் திடீர்னு தான் வருது வாங்கிட்டு போ வணக்கையா நல்லா இருக்கணும் சாமி மகராசனா இருக்கணும் ஐயா ஐயாவங்களை கடவுள் தான் காப்பாத்தணும் நல்லா இருக்கணும்

இவ்வளவு பணத்தையும் கொடுக்குறீங்களே நீங்க ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்கணும் என்ன சாத்து நீ சொன்ன மாதிரி என் சொத்தையெல்லாம் கொடுத்துட்டேன் என்ன ஒண்ணு பண்ணாதப்பா என்ன விட்டுருப்பா விடுறத அது இந்த ஜென்மத்தில் நடக்காது எத்தனை பேரை காக்காவை கத்து விட்டப்ப எத்தனை பொண்ணுகளுக்கு எடுத்திருப்ப அத்தனை தாலி அறுத்திருப்ப அதுக்கெல்லாம் நான் உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம் நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் என்ன கொண்டாதப்பா ஒன்னு அவ்வளவு சீக்கிரம் கொண்டாட மாட்டேன் சாவுன்னா என்ன அது எவ்வளவு கொடுமையானதுன்னு நீ தெரிஞ்சுக்கோடா இன்னையில இருந்து எண்ணி அஞ்சாவது நாள் ஓ உசிரு ஓ உடம்புல இருக்காது டை டை புரியுங்கடா புரியுங்கடா தாய் நைய் எங்கடா போய் தொலைஞ்சுக்க என்ன வரா என்ன ஆச்சு வந்துட்டு போறாடா போய் புரியுங்கடா வீடுதான் பூட்டி இருந்துச்சு எப்படியாச்சும் உள்ள எப்படியா வந்தாயா வந்தது இல்லாமே

எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் என்ன சாமி சில்லறையா இருக்கே நேற்றுக்கு வசூல் சென்று வாருங்கள் நல்ல சுவாமி என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துரும் போல இருக்க தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு எட்டு ஏழுமலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேகத்துல அலையறியா நல்ல வேலை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு

நான் ஏட்டு ஏழுமலை தான் அடா பாவிங்களா என்ன போய் கும்பக்கர தங்கையான்னு நொகி நொகி நொக்கி பிடிங்கல்லையா கஞ்சா கடைத்தருவன பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கர தங்கையாவ பிடிக்கிறதுக்காகவும் மார்வேசத்துல அலைஞ்சேன் என்ன அப்படி பேக்ல பின்னிப்புட்டிங்கல்லையா சாரி ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிருக்கீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்குள்ள போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்கயா ஐயோ

ஒரு பக்கம் போலீஸ் தேடுது இன்னொரு பக்கம் சின்னராஸ் வஞ்சம் வச்சிருக்கான் அதனால நீ போய் பாத்துட்டு வந்துரு அவர் எங்கே இருக்காரு எப்படி பாக்குறது பெண் கோயில் பாடுனா ஆண் கோயில் பாடாமலா இருக்கும்